அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்ல அடியார்கள் மீதும், குறிப்பாக சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு இந்த சபையில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அருந்தி தம் குழந்தைகளுக்கு தம் குழந்தைக்கும் ஊட்டினார்கள். அப்போது அந்த வானவர் அவர்களிடம் அந்த தண்ணியை பருகி பருகி கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த வானவர் வந்து ஆஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட சொல்றாங்க, நீங்கள் கேட்பாரற்று வீணாக அழிந்து போய் விடுவீர்கள் என்று அஞ்ச வேண்டாம். நீங்க இங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, நீங்க என்ன நினைச்சிடாதீங்க, யாருமே உங்களை கேட்க மாட்டாங்க, உங்களை கைவிட்டுருவாங்க, நீங்க அழிந்து போய் விடுவீர்களோ என்று நீங்க என்ன செய்வேனா நினைக்க வேண்டாம். நீங்கள் கேட்பாரற்று வீணாக அழிந்து போய் விடுவீர்கள் என்று அஞ்ச வேண்டாம். ஏனெனில் இங்கு இந்த குழந்தையையும் இவருடைய தந்தையும் சேர்த்து புதுப்பிக்கு புதுப்பித்து கட்டவிருக்கின்ற அல்லாவின் இல்லம் ஒன்று உள்ளது. அவர் சொல்றார், அந்த மாணவர் சொல்றார், இந்த குழந்தையும் இவருடைய தந்தை இப்ராஹிம் இருக்காங்களா இல்லையா, அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய இல்லத்தை புதுப்பித்து கட்டக்கூடிய ஒரு வேலை அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் தன்னை சார்ந்தோரை கைவிட மாட்டான். சுபஹானல்லாஹ். அந்த வார்த்தையெல்லாம் பார்க்கணும். உண்மையிலேயே இந்த ஹதீஸை நம்ம சும்மா சொல்லும் பொழுது இதெல்லாம் மறந்துடுவோம், அந்த வார்த்தையெல்லாம் மறந்துடுவோம். அதனால தான் அந்த ஹதீஸ் அப்படியே வாசிச்சு காட்டுறோம். அந்த வானவர் சொல்றாரு, அல்லாஹ் தன்னை சார்ந்தோரை கைவிட மாட்டான் என்று சொன்னார். இறை இல்லமான காபா மேட்டை போன்று பூமியிலிருந்து உயர்ந்திருந்த உயர்ந்திருந்தது. வெள்ளங்கள் வந்து அதன் வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாக வழிந்து சென்றுவிடும். இவ்வாறே அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் குடித்துக் கொண்டும் பாலூட்டி கொண்டும் இருந்தார்கள். கொஞ்ச நாள் அப்படியே கிடக்குது. மழை வந்துச்சுன்னா வெள்ளம் போகும், இப்படி வரும் அப்படி போகும். காபா வந்து கொஞ்சம் உயர்ந்த மேட்டில் இருக்குது, ஆனா சிதிலமடைந்து போய் இருக்கிறது. இப்படி உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்கிறது, கழிகிறது. இந்நிலையில் யமன் நாட்டைச் சேர்ந்த ஜுருகும் குலத்தாரின் ஒரு குழுவினர் அல்லது ஜுருகும் குலத்தாரின் ஒரு வீட்டார் அவர்களை கடந்து சென்றார்கள். அவர்கள் கதா எனும் கணவாயின் வழியாக முன்னோக்கி வந்து மக்காவின் கீழ்ப்பகுதியில் தங்கினர். கொஞ்ச தூரத்துல இந்த ஜுருகும் குலத்தார் வந்து வந்து தங்குறாங்க.
அப்போது தண்ணீரின் மீது வட்டமடித்து பறக்கும் வழக்கமுடைய ஒரு வகை பறவையை கண்டு இந்த பறவையை கண்டு இந்த பறவை தண்ணீரின் மீதுதான் வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது, நாம் இந்த பள்ளத்தாக்கை பற்றி முன்பே அறிந்திருக்கிறோம், அப்போது இதில் தண்ணீர் இருந்ததில்லையே என்று வியப்புடன் பேசிக் கொண்டார்கள். ஏற்கனவே அவங்க வந்திருக்கிறாங்க, இந்த இடத்துல தண்ணிலாம் இல்ல, ஆனா இப்போ வந்து ஒரு பறவை வந்து வட்டமடித்து வட்டமடிச்சிட்டு இருக்குது, அப்ப இங்க தண்ணி இருக்கு போல அப்படின்னு சில தூரத்துல இருந்து பாக்குறாங்க. பிறகு அவர்கள் ஒரு தூதுவரை அல்லது இரு தூதுவர்களை செய்தி அறிந்து வர அனுப்பினார்கள். அவர்கள் சென்று பார்த்தபோது அங்கு தண்ணீர் இருப்பதை கண்டார்கள். உடனே அவர்கள் தம் குலத்தாரிடம் திரும்பி சென்று அங்கே தண்ணீர் இருப்பதை தெரிவித்தார்கள். உடனே குலத்தார் இஸ்மாயிலின் அன்னை தண்ணீர் அருகே இருக்க முன்னே சென்று, நாங்கள் உங்களிடம் தங்கிக் கொள்ள எங்களுக்கு அனுமதி அளிப்பீர்களா? இவங்க தான் ஃபர்ஸ்ட், இவங்க தான் கேட்கிறாங்க, இங்க தண்ணி இருக்குது, நாங்க அப்பப்ப வந்துட்டு போவோம், ஆனா அப்பெல்லாம் தண்ணி இல்ல, இப்ப உங்க முன்னாடி உங்ககிட்ட நான் தங்கிக்கலாமா அப்படின்னு என்ன செய்யறாங்க, அனுமதி கேட்கிறாங்க. நாங்கள் உங்களிடம் தங்கிக் கொள்ள எங்களுக்கு அனுமதி அளிப்பீர்களா என்று கேட்க ஹாஜராம் என்ன சொல்றாங்க, ஓகே அப்படிங்கிறாங்க. ஆஹ் அனுமதிக்கிறேன். இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது பாருங்க. இன்னைக்கு இந்த மக்காவை நீங்க பார்க்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி. ஜுருகும் குலத்துல வந்து என்ன செய்யறாங்க, அங்க தங்குறாங்க. அப்ப ஹாஜரா என்ன செய்யறாங்க, அதுக்கு அனுமதி அளிக்கிறாங்க. ஆனா ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு கண்டிஷன், என்ன கண்டிஷன்? அதாவது தண்ணீரில் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. தண்ணீரில் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இருக்காது என்று சொன்னார்கள். உடனே அவர்கள் அதற்கு சம்மதம் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. சரி என்று அவர்கள் சம்மதித்தனர். ஜுருகும் குலத்தார் தங்கிக் கொள்ள அனுமதி கேட்ட அந்த சந்தர்ப்பம் இஸ்மாயிலின் தாயாருக்கு அவர்கள் தனிமையால் துன்பம் அடைந்து மக்களுடன் கலந்து வாழ்வதை விரும்பிக் கொண்டிருந்த வேளையில் அது அவர்களுக்கு வாய்த்தது. தனிமையில தான் இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்ப இந்த கூட்டம் வந்துட்டா இல்லையா, வந்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க ஏங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க, யாராவது வரமாட்டாங்களா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, தாயும் பிள்ளையும் மட்டும் வெகு நாட்களாக அந்த இடத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. அது ரொம்ப அவங்களுக்கு ஒரு மனவேதனையும் தந்திருக்கிறது. அப்ப அதை இந்த செய்தியில வந்து என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஆகவே அவர்கள் அங்கே தங்கினார்கள். தங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கும் சொல்லி அனுப்ப அவர்களும் வந்து அவருடன் தங்கினார்கள். உடனே எல்லாரும் இங்க வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி நெருங்கிய உறவினருக்கு என்ன செய்றாங்க, சொல்லி அனுப்பி அவங்களும் வந்து தங்குறாங்க. பல வீடுகள் மக்காவில் தோன்றின. பல வீடுகள் மக்காவில் தோன்றின. குழந்தை இஸ்மாயில் வளர்ந்து வாலிபரானார். எவ்வளவு காலம் ஆயிருக்கு பாருங்க. இஸ்மாயில் அவர்கள் வந்து என்ன செய்றாங்க, வாலிபர் ஆயிட்டாங்க. ஜுருகும் குலத்தாரிடமிருந்து அவர் அரபு மொழியை கற்றுக்கொண்டார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அந்த கூட்டத்தாரிடமிருந்து அரபு மொழியை கற்றுக்கொண்டார்கள். அவர் வாலிபரான போது அவர்களுக்கு பிரியமானவராகவும் அவர்களுக்கு மிகவும் விருப்பமானவராகவும் ஆகிவிட்டார். பருவ வயதை அவர் அடைந்த போது அவருக்கு அவர்கள் தம்மிலிருந்து ஒரு பெண்ணை மடமுடித்து வைத்தார்கள். அந்த கூட்டத்தில் என்ன செய்றாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க.
இஸ்மாயிலின் தாயார் ஹாஜர் அவர்கள் இறந்து விட்டார்கள். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? அந்த சம்பவ அந்த நேரத்துல இறந்து விடுகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் புரிந்து கொண்ட பின்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் வீட்டுக்கு சென்ற தம் மனைவி மகன் ஆகிய அவர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக திரும்பி வந்தார்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன செய்றாங்க? திரும்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க. வரக்கூடிய நேரத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் வீட்டில் காணவில்லை. வீட்டுக்கு வராங்க, வீட்டுல இல்ல. வீட்டுல இல்லைன்ன உடனே அவங்களுடைய மனைவி இருக்கிறாங்க. அப்ப அவங்க மனைவிட்டு விசாரிக்கிறாங்க. என்ன விசாரிக்கிறாங்க? இஸ்மாயில் மனைவியிடம் இஸ்மாயிலை குறித்து விசாரித்தார்கள். அதற்கு அந்த மனைவி சொல்றாங்க, எங்களுக்காக உணவு தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்று சொன்னார். பிறகு அவரிடம் அவருடைய வாழ்க்கை நிலை பற்றி பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் விசாரித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? தன்னுடைய மருமகள்கிட்ட இப்ராஹிம் இஸ்மாயில் அவங்களுடைய மனைவிட்ட கேட்கிறாங்க, உங்க பொருளாதாரம் எப்படி இருக்குது, உங்க சாப்பாடு எல்லாம் எப்படி இருக்குது, உணவு எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்துடைய பொருளாதார சூழலை வந்து கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நாங்க ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறோம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப மோசமான நிலையில நாங்க இருக்கிறோம், நாங்கள் மிகவும் கடுமையான பொருளாதார நெருக்கியில் சிக்கி தவிக்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் முறையிட்டார். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவர் வந்தால், நான் இப்ப போப் போறேன், உன் கணவர் வந்தாங்கன்னு சொன்னானா, அப்புறம் இப்ராஹிம் சொல்றாங்க, உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் சொல்லுங்க, அவருக்கு என் சார்பாக சலாத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு இஸ்மாயில் அவர்கள் சலாம் உரைத்த போது நிலைப்படியை மாற்றிவிடு என்று சொல் அப்படின்னு என்னுடைய சலாத்தை இஸ்மாயில்ட்ட சொல்லிடுங்க. சொல்லிட்டு நான் இன்னொரு செய்தி சொல்றேன், அவங்ககிட்ட சொல்லுங்க, நிலைப்படியை மாற்றி விடுமாறு நீங்க சொல்லுங்க அப்படின்னு மருமகள்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் இஸ்மாயில் வராங்க. இஸ்மாயில் இஸ்லாம் என்ன செய்றாங்க? வீட்டுக்கு வராங்க. இவரேனும் உங்களிடம் வந்தார்களான்னு சொல்லி இஸ்மாயில் போய் கேட்கிறாங்க, யாரேனும் யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க மனைவிட்ட. உடனே மனைவி சொல்றாங்க, ஆமா, இப்படிப்பட்ட அடையாளம் கொண்ட ஒரு பெரியவர் ஒருவர் வந்தார், எங்களிடம் உங்களை பற்றி விசாரித்தார், நான் அவருக்கு விவரத்தை தெரிவித்தேன், என்னிடம் உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி உள்ளது என்று கேட்டார், நான் அவரிடம் நாங்கள் பெரும் சிரமத்தில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம்னு சொன்னேன். அதற்கு இப்ப இஸ்மாயில் கேட்கிறாங்க, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. அதற்கு இஸ்மாயில் அவர்கள், உன்னிடம் தம் விருப்பத்தை ஏதாவது அவர் தெரிவித்தாரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? உங்களுக்கு தமது சார்பாக சலாத்தை சொல்ல சொன்னாங்க, அப்புறம் நிலைப்படியை மாத்த சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி சொல்றாங்க. அப்ப இஸ்மாயில் நபி சொல்றாங்க, அவர் என் தந்தை தான். அவர் யாரு? எங்க வாப்பா இப்ராஹிம் நபி தான். உன்னை விட்டு பிரிந்து விடும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார். நீ இந்த மாதிரி சொல்லியிருக்கிற, உன் நம்முடைய பொருளாதாரத்திலையும் வந்து என்ன செய்யல, தன்னிறைவு அடையல, நீ கஷ்டத்தை தான் உணர்றேன்னு சொல்லியிருக்கிற, அதனால உன்னை பிரிக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தலாக் விட்டுறாங்க. என்ன, யார? தன்னுடைய மனைவியை. அதுதான் அவங்க சொல்றாங்க, அவர் என் தந்தை தான் உன்னை விட்டு பிரிந்து விடும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார், ஆகவே நீ உன் தாயாருடைய வீட்டுக்கு போய் சேர்ந்து கொள் என்று சொல்லிவிட்டு உடனே அவரை மனவிலக்கு செய்து விட்டார் என்று என்ன செய்றாங்க இந்த அந்த ஹதீஸ்ல பாக்குறோம். இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் இன்னும் வேற திருமணத்தை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி வருவாங்க. வந்து அப்ப என்ன சம்பவம் நடக்கிறத அந்த ஹதீஸுடைய முடிவில் நம்ம பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை நாளைக்கு தெரிந்து கொள்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில நமக்கு ஏராளமான படிப்பினை இருக்குது. இந்த லாஸ்ட் அப்ப படிச்சோம்னா இந்த இந்த இதுல என்ன பார்க்கணும்னு சொன்னா,